எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றிட்டோம் நாங்க. எய்ம்ஸே இன்னும் கண்ணிலேயே பார்க்கல, மதுரை எய்ம்ஸ். அது மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி நைப்பர், நானே போய் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியை பார்த்து அந்த என் தொகுதி இல்லைனாலும் அந்த நைப்பருக்கு பணம் கொடுத்து அதை கட்ட ஆரம்பிங்கன்னா இது வரைக்கும் வரல. இது மாதிரி உங்களை சுத்தி எத்தனையோ இருக்கும். அந்த 15,000 கொடுக்குறேன் நாங்க எல்லாரோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, 15 லட்சம் மன்னிக்கணும். இந்த பாஜக வந்து கை தேர்ந்த ஒரு திறமை வச்சிருக்காங்க. அது என்னன்னா பொய் பிரச்சாரம். எல்லாருக்குமே தெரியும். மேல இருந்து கீழே வரைக்கும் அதை வந்து பிரமாதமா செய்வாங்க. நடக்கவே நடக்காத இல்லாத ஒரு விஷயத்த அது நடந்ததா அதை உருவகப்படுத்தி அதை வந்து திரும்ப திரும்ப வாட்ஸ்அப்ல, சோசியல் மீடியால, பத்திரிகையாளர்கள் முன்னால அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நேத்து கூட வந்து பிரதமர் அவர்கள் பேசும்பொழுது நம்மளை விமர்சனம் பண்ணி பேசி இருக்கிறார். வந்து 10 வருஷம் யூபிஏ கவர்மெண்ட்ல செய்யாத ஒன்று, அதாவது தூத்துக்குடியில வந்துட்டு அந்த போர்ட்டோட அவுட்டர் ஹார்பர் அது வந்து உருவாக்குவதற்கு நாங்க தான் அதை செஞ்சிருக்கோம், 10 யூபிஏ கவர்மெண்ட்ல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா முதல்ல வந்து அறிவித்தது 12-13வது பட்ஜெட்ல, அந்த ஆண்டுக்கான பட்ஜெட்ல ப. சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த பொழுது கிட்டத்தட்ட 23,400 கோடிக்கு மேல அதுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அறிவிப்பு வருகிறது. அதுக்குள்ள ஆட்சி மாற்றம் வந்ததுனால அதை நம்மால் தொடர முடியாத ஒரு சூழ்நிலை. முதல் பட்ஜெட், BJP-யுடைய முதல் பட்ஜெட்ல அருண் ஜேட்லி அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது அதுக்கு பணம் ஒதுக்கீடு ஃபர்ஸ்ட் ஃபேஸா கிட்டத்தட்ட 11,000 கோடி வந்து அறிவிக்கப்படுகிறது. அறிவிக்கப்பட்டு எத்தனையோ பட்ஜெட் வந்துருச்சு, தேர்தல் வந்துச்சு, அடுத்த தடவை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். வரக்கூடிய இந்த ஆண்டு தேர்தலுக்கு முன்னால் தான் அதுக்கு அடிக்கல் நாட்டப்படுகிறது. 7,000 கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அதனால யார் ஸ்டிக்கர் ஓட்டுறா, யார் அரசியல் செய்யறா, யார் வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள் என்பதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றிட்டோம் நாங்க. எய்ம்ஸே இன்னும் கண்ணிலேயே பார்க்கல, மதுரை எய்ம்ஸ். அது மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி நைப்பர், நானே போய் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியை பார்த்து அந்த என் தொகுதி இல்லைனாலும் அந்த நைப்பருக்கு பணம் கொடுத்து அதை கட்ட ஆரம்பிங்கன்னா இது வரைக்கும் வரல. என் தொகுதியில சிப்பெட் அதை கெஞ்சி கெஞ்சி கொண்டு வந்தோம், இது வரைக்கும் பணம் ஒதுக்கீடு செய்யவில்லை. 5 வருஷம் ஆக போகுது. இது மாதிரி உங்களை சுத்தி எத்தனையோ இருக்கும். அந்த 15,000 கொடுக்குறேன் நாங்க எல்லாரோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, 15 லட்சம் மன்னிக்கணும்.
15,000மே வரல. அதனால அது 15 லட்சம். ஒரு வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு, இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு. இது வரைக்கும் யாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்ததா தெரியல. தமிழ்நாட்டை தேடித்தான் நாங்க யூபியில இருக்கவங்க எல்லாம் வேலை வாய்ப்புக்கு வந்து கோவிட்ல எப்படி திருப்பி கூட்டிட்டு போறதுக்கு கூட வழி இல்லாமல் அவர்கள் நடந்து குடும்பத்தோடு குழந்தைகளோடு எல்லாத்தையும் தூக்கிட்டு நடந்து போன அந்த கண்ணீர் கதைகளை நாம் பார்த்தோம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.